மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்கே வந்து போரா கொண்டு எடுத்துருப்பேன் நானும் என் தம்பியில் முடிவு பண்ணுறேன் தீ குளிக்கிற போராட்டம் ஏன்னா சீமானுக்கு பேர் வந்துடும்னு பல பேரும் தீ குளிச்சு சாவான் அதனால நீ அங்கே குடமுழுக்கு நடத்து நான் அங்கே பக்கத்தில் நடத்துறேன் அதே என் முருகனை வச்சு அதே எழுபத்தாறு குடத்தை வச்சு என்னுடைய ஓதுவார்களை வச்சு என் தாய் தமிழ்ல என் பாட்டனுக்கு என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன் அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனாக என் தாத்த என் பாட்ட பேரனோட நிக்கிறா ஊரானோட நிக்கிறான் பாத்துருவோம் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன் இந்த தள்ளி இறக்குற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது உங்க உடன் ஒரு அண்ணன் அவன் கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்பட இருக்கிறோம் நீ கவனத்தில் வச்சுக்கணும் பயப்படாத உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இங்கே பேசிய நம்முடைய அப்பா கல் நல்லசாமி அவர்கள் என்னுடைய அன்பு தம்பி பனையேரி பாண்டியன் என்னுடைய தம்பி விக்டர் எல்லாரும் கல் என்பது நமது உணவு நமது உரிமை என்பதை பதிவு செய்தார்கள் இங்கே சிலர் ஏதோ கல்லை நாங்களே இப்பதான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது போல ஒரு எங்கேயோ உட்காந்து காட்சி எடுத்துட்டு வந்தது போல கருதுகிறார்கள் அப்படி இல்ல தமிழனுடைய வாழ்வியலோடு இணைந்த ஒன்று கரும்பு வாழை போல பனையும் தென்னையும் அப்படிதான் நீங்க பாக்கணும் வேளாண்மையினுடைய விரிவாக்கம் ஆடு மாடு வளர்த்தல் கோழி வளர்த்தல் பட்டுப்பூச்சி வளர்த்தல் நெசவு செய்தல் மீன் வளர்த்தல் இது போன்ற இதுபோன்ற இவைகள் எல்லாம் பனை தென்னை எல்லாம் வேளாண்மையிலும் ஒரு விரிவாக்கம் அது தெரியாம கல்லுக்கு தடை போடுவது அந்த கொடுமையை நம்மளால் ஏற்க முடியாது ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டார்கள் அதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும் அதை எதிர்த்து முறியடித்தோம் அதிகமாக மாட்டினுடைய பயன்பாடு நாட்டு மாடு என்றால் என்ன ஏட்டு பால் என்றால் என்ன என்பதை பெருவாக ஊர் ஊராக பேசி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு மகன் நான் என்பதில் ஜல்லிக்கட்டு போராட்டம் பெரும் எழுச்சியாக வந்ததற்கு ஒரு பெரிய காரணியாக நான் இருந்தேன் என்பது யாராலும் மறுக்க முடியாது தன்னெழுச்சியாக நம் பிள்ளைகள் மக்கள் போராடி அந்த தடையிலிருந்து சற்று விடுதலை பெற்றிருக்கிறோம் அதுபோல கல் எங்கள் ஐயா நல்லசாமி அவர்கள் சொன்னது போல மது என்று நிரூபித்து விட்டால் பத்து கோடி தருகிறோம் என்கிறார் தாயின் மாரில் இருந்து வருகிற பால் போல பனையின் இது வருகிறது பனம்பால் தென்னம்பால் நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது வந்த உடனே கல் என்றதை நீக்கிவிட்டு பனம்பால் ஈச்சம்பால் கடைகளை என்றுதான் சீமை சரக்குகளை தடை செய்வோம் இந்த மாதிரி தெருவுக்கு ரெண்டு கடைகளை இருக்கிறதை மூடுவோம் ரக விடுதிகள் ஐந்து நட்சத்திர விடுதிகள் சுற்றுலா தலங்கள் கடற்கரையில் இருக்கிற தங்கும் விடுதிகள் அதுக்கு வேணால் அனுமதி கொடுத்து வெளிநாட்டு பயணிகள் வந்தால் அவர்களுக்கு வேணால் அந்த வாய்ப்பை கொடுப்போம் நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி தெருவுக்கு ரெண்டு படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு ரெண்டு குடிப்பகங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள் கல்லை விஷம் என்கிறார்கள் அப்போது நமக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது டாஸ்மாக் கடையில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் மிளகு ரசமா என்ற கேள்வியை கேட்க நமக்கு தோன்றுகிறது கல் நஞ்சு என்றால் கல் மது தடை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் அரசு நடத்துகிற டாஸ்மார்க் கடையில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி ரம்மு ஜின் எல்லாம் கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா புனித நீரா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டி இருக்கிறது இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் கல் இறக்க தடை இல்லாத போது என் நிலத்தில் மட்டும் ஏன் தடை இந்த கேள்வியை எழுப்பாதவன் எப்படி மானமுள்ள மனிதனாக அதுவும் தன்மானமிக்க மிக்க தமிழனாக இருக்க முடியும் புதுச்சேரியில் இருக்கு கேரளாவில் இருக்கு ஆந்திராவில் இருக்கு கர்நாடகாவில இருக்கு எல்லா மாநிலங்களிலும் இருக்கும்போது என் நிலத்தில் ஏன் தடை ஒரே காரணம் தான் என் உடன் பிறந்தார்களே எந்த மாநில முதல்வருக்கும் சாராய ஆலைகள் கிடையாது தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் கொண்ட இருப்பவர்களுக்கு சாராய ஆலைகள் கணக்கில்லாது டாஸ்மாக் டாஸ்மார்க் கடைகளில் விற்கிற சரக்கு இவர்கள் காய்ச்சுகிற சரக்கு உலகத்தில் உற்பத்தி செய்வனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருந்ததில்லை தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாராயத்தை காய்ச்சவனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருக்கிறான் இங்கு இருக்கிற சிக்கல் அதுதான் கல்லை திறந்து விட்டால் எவ்வளவு பெரிய குடிக்காரனா இருந்தாலும் எவ்வளவு குடிக்கிறவனா இருந்தாலும் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் முடிஞ்சிடும் கல் உணவின் ஒரு பகுதி சொல்றான் போதும் சாப்பிடும் போது சாப்பாடு மட்டும் போதும் அது மாதிரி கல் ஒரு மூணு லிட்டர் குடிச்சா போதும் ஆனால் மூணு லிட்டர் குடிச்சுட்டு ஒரு அதிகபட்சம் போனா நூறு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான் ஆனா தாசுமா இருக்கு சேரக்கு அது அனுமதிக்கல நீ நூறு ரூபாயோட வீட்டுக்கு போறியா இங்க வா பொண்டாட்டி தாலியா அறுக்குன்னு ஆத்தாபின் சொத்த வைக்கணும்ல வா அப்படின்னு கூடிச்சு குடல் செத்து சாகிற வர வைப்பான் இவர்கள் அந்த கடையை திறந்து வைத்து விட்டு அதுவும் பெரிய வியாபாரியே சொல்லுகிறார் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் உங்கள் அப்பா உங்கள் அப்பா நான் சொல்லுகிறேன் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏன் உங்கள் உடலை கெடுத்துக் கொள்கிறீர்கள் அது கடை வைக்கிறது அது நான் தான் அது நான் தான் எங்கூர்ல ஒரு பெரிய ஒரு தாத்தா தெருவில் நாங்கள்லாம் சின்ன பிள்ளை இருக்கும்போது பாடாவதி பொடி யாரும் வாங்காதீர்கள் பாடாவது பல்லு பொடி யாரும் வாங்காதீர்கள் சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு பாரு நாங்க எங்க அம்மா பாவம்மா தாத்தா சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுங்கிறாரு அவர் சொன்ன பாடாவதி பல்லு வாங்குவோம் அது மாதிரி நம்ம அப்பா யாரும் குடிக்காதீர்கள் யாரும் குடிக்காதீர்கள் உங்களை தான் திறந்து வச்சிருக்கேன் ஐம்பதனாயிரம் கோடி அதுல ஒரு கொடுமை அதான் இது அந்த நிலைமையை மாத்தணும் கலிகள் களிகற்கு நீட்டத்தம் கையால் கலிகள் கலிகள் துளி கலந்து வெங்கல் கலந்து ஓங்கு எழில் யானை மிதிப்ப சேராகுமே சங்க இலக்கியத்தில் பார்த்திருக்கு அதுக்கு என்ன பொருள் கல்ல குடிக்கும் போது சிந்திர கல்லு நுரை அதெல்லாம் தெருவுங்கு நிறைஞ்சு கிடக்கும் போது அதுல மிதிச்சு போன யானை நடந்து போகும்போது அந்த கல்லோட சேர்ந்த மனம் வீசுதுராங்கிறான் சங்க இலக்கியத்துல இங்க பல பேர் நாங்க கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான் அதிகமான அவையும் கல்லுண்டு உண்டு பேசி கொண்டு இது என் வாழ்வியலோட கலந்த உணவு எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது எந்த கொம்பாதி கும்பலு விட்டு கொடுக்க முடியாது தேவையில்லாத வேலைய பனையர் கல் கைது செய்தவர் ஆறே மாசம் ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும் வச்சு செஞ்சு விட்டுருவேன் பூராத்தி வச்சு செஞ்சு விட்டுருவேன் ஆமா தேவையில்லாத வந்து அவனை வந்து தொடக்கூடாது நீ இந்த சேட்டை எல்லாம் செய்யக்கூடாது பூரா இது விவசாயம் பனை சென்னை என்பது விவசாயம் ஐம்பது அறுபது ஆண்டு கால பனையை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற அவலம் ஐம்பது கோடி பனை ஐந்து கோடி தான் இந்த நிலத்தில் இருக்கு எல்லாத்தையும் அழிஞ்சு போச்சு பல கோடி பனை திட்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் என்ற திட்டத்தை வைத்திருக்கிற ஒரே அரசியல் பேரயக்கம் நாம் தமிழர் கட்சி தான் நாங்க இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பனை விதைகளை தூவி வருகிற எனக்கு இல்ல எனக்கும் எனக்கும் பின்னாடி வருகிற என் தலைமுறைக்கு நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தபோது போது தென்னையை பயன்படுத்தி தொழிற்சாலைகள் அமைப்போம் எண்ணூத்தி நாற்பது பயனை தருகிற உலக உயிர் பனை ஒன்றுதான் பனை ஒன்றுதான் பனை என்னுடைய தேசிய மரம் அதை நான் இழக்க முடியாது பனை அதை நினை என்பதான் எங்களுடைய மந்திரம் பனை அதை நினை தாயை போல் கட்டி அணை அணை என்பதுதான் எங்களுடைய மந்திரம் இதை வந்து கால் சில மேதைகள் என் தம்பி எல்லாம் ஜரம் பாருங்க அனயில இருந்து चार வரும் அதுல எதாவது கலந்தா தாங்கல்லாகம் ஆல்பர்ட் தாமஸ் ஆல் வெடிசன் கண்டுபிடிச்சிருக்காங்க இவங்க எல்லாமேடா டேய் நான் வெந்து வந்து இதே பணயில கட்டி வச்சு வெல்கறடா டேய் ஐயோ கே பையங்களா சேட்ட சேட்ட ஒருத்த வாத்தியாரு ஒருத்த பேராசிரியர் ஒருத்த மொகல விட்டு पाणी நிக்குது சக்கரம் நடுவிலா டேய் நாட்டை இவங்க கிட்ட கொடுத்தா விலங்கடா டேய் விலங்கடா எதற்காக இந்த வேலையை நான் செஞ்சேன் நான் இதில் ஏறத்தன் தயாரா இருந்தேன் என் தம்பியை வேணாம் இந்த படிக்கட்டி எல்லாருமே அதில் தான் ஏறுறேன் வான்னு தான் நான் வரும்போது இது இந்த தேப்பாது விசை ஏணி வச்சிருக்கேன் தட்ட கர கற கரன்னு கொண்டு விட்டுரும் இப்போ எல்லாம் இந்த இது மாதிரி பொக்லின் மாதிரி அப்படியே நகத்தி நகத்தி கொண்டு போயிவிட்டு ஏறி கீவிட்டு இறங்க வேண்டியதான் ஏன்னால் இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யற வேலை இல்லை உழைக்கும் மக்கள் ஏழை எளிய மக்கள் செய்கிற எல்லோருடைய வேலை இந்தவர் ஆதியில் வேட்டையாடனே காடுகளில் வேட்டையாடி விலங்குகளை திண்ட அப்போது நான் வேடுவன் வேட்டக்காரன் வேடன் வாழ்ந்ததால் இன் உச்சரிப்பு குன்றி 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 குறவனானே நம்ம எல்லாரும் குரப்பய மக்கதாங்கிறத மறந்துடாத ஆதி தாய்க்குடி குறவன் அடுத்து கீழே வந்த வேட்டையாடி உண்ட விலங்கை ஏன் நான் வளர்த்து உண்ணக்கூடாது முடிவெடுத்தேன் காடும் காடு சார்ந்த இடமும் அங்க முல்லை பூ சின்ன சின்னதா அதனால நிலத்துக்கு பேர் என் பின்னாடி வந்து என் முன்னவன் முல்லைன்னு வச்சான் மலையில வாழும்போது குறிஞ்சி மலர் வளர்ந்ததுனால குறிஞ்சின்னு அந்த நிலத்துக்கு பேர் வச்சான் இலக்கியத்துல அன்னைக்கு அங்க வாழ்ந்தவனுக்கு தெரியாது அந்த நிலத்தில் வாழ்ந்த தலைவன் என்னுடைய தலைவன் என்னுடைய இறைவன் முருகன் குன் குறிஞ்சி நிலத்திலே குன்றில் வாழ்ந்தவன் இன் குன்றதால் அவன் குன்றவன் குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டவன் அவன் மலைகளில் ஏறி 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 முகிக்கும் தசையிடைய அரும்புவதே அழகுங்கிறான் இப்ப நாங்கெல்லாம் போய் என் பாட்ட ஏறி முறுக்கேறி நின்றான் அதனால முருக்கன் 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 முருகன் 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 ஆயிடுச்சு முருகன் அழகு அதனால கவனிச்சுக்கணும் கீழே இறங்கி வந்த ஆடு மாடுகளை மேய்க்க ஆரம்பிச்சேன் அங்கேயே ஒன்னு ரெண்ட கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவன் நான் தான் சந்தேகம் இருக்கா என்னுடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் எழுத்தன்ப கண்ணன்ப என்பண்டும் எழுதுகிறானே ஒழிய எழுத்தன்ப முதல்ல எழுத்து வரதுக்கு என்ன கண்டுபிடிச்சவன் கூட்டம் தான் ஆடு மாடுகளை மேய்த்தவன் ஆயன் கோன் அந்த தான் தலைவன் தலைவி உருவானால் அந்த தலைவன் கையிலே ஒரு கோளை கொடுத்தான் அவன் கோன் அவன் அரசன் அது நாங்க இன்னும் யாதவ யாதவன் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஓனார் நான் அரசன் நான் கோன் இரண்டாவது தாய்க்குடி கீழே இறங்கின நிலமும் இந்த மாதிரி வயல் வயல் சார்ந்த இடமும் அங்க வந்த மருத மரம் அதிகமாக இருந்தது அதனால அந்த நிலத்துக்கு பேர் மருதத்தினைன்னு வச்சான் அங்கதான் வேளாண்மை செய்து தொடங்குனோம் தொடங்கணும் உங்களுக்கு விளங்க நாங்க ஒண்ணு புதுசா இல்ல அன்றிலிருந்து அன்றிலிருந்து இது என்னோட இணைந்து இருக்கு இந்த பனை இந்த ஆடு மாடு வளர்த்தல் வேளாண்மை செய்தல் எல்லாம் ஏதோ புதுசா நான் செய்யறேன்னு திராவிட இந்த திருட இருக்கிற வர கல்லு மதுவா தான் இருக்கும் டாஸ்மாக் சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும் இதை ஒழிக்கணும் ஒழிக்கணும் வேற வழி இல்ல ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி ஓ அதை தடை செஞ்சது அதை நீர் உடச்சு நொறுக்கின மாதிரி இதை நொறுக்கணும்ட்டு என் ஊர்ல கல் இருக்கணும் சொந்தக்காரன் புறம் புடிச்சு போயிட்டான் போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டு தகர்த்தறிஞ்சிடும் பாத்துக்கிட்ட வேறதான் வேலை செய்ய இப்ப ஒவ்வொன்னா செய்யறேன் இந்த வாரம் ஒன்னொன்னா செய்யறேன் கல் இறக்கிருக்கேன் நேத்து இந்த நீ வந்து தைப்பூசத்துக்குமான தமிழ்ல குடமுழுக்கு செய்ய மாட்டான் பாவுக்கு என் தாய்மொழியில சொல்ல என்ன வேத்தி கிடக்கு அவனுக்கு என்ன நேத்து கிடையா அவர் தாய்மொழி அது இல்ல அப்ப நான் என்ன பண்ணுவேன் நீ அங்க குடமுழுக்கு நடத்து நான் பக்கத்தில் நடத்துறேன் அதே என் முருகனை வச்சே அதே எழுபத்தாறு குடத்தை வச்சு என்னுடைய ஓதுவார்களை வச்சு என் தாய் தமிழில் என் பாட்டனுக்கு என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன் அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டன் பேரனோட நிக்கிறா ஊரானோட நிக்கிறான்னு பாத்துருவோம் எவனோட என் பாட்டை நிக்கிறான்னு பாத்துருவோம் பாத்துருவோம் வா அன்னைக்கு பாத்துருவோம் அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது மலையை வெட்டி என் தாயின் மாரை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய வாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரியத்தில் தடை தடைபடுற வனச்சட்டம்னு பாதுகாப்பு சட்டம்னு போட்டு என்னுடைய என்னுடைய சொந்தங்கள் ஆடு மாடை மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான் வளர்க்க போடுறான் அப்ப என்ன பண்றது நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன் அதுல அவன் சரியா வரல நானே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிட்டு வாங்கருவாளோட இப்ப பாலையருவாளோட அப்புறம் வாங்கருவாளோட மேய்க்க போவேன் எவன் குருக்க வருவான்னு பாப்போம் ஏய் எத்தனை விதமான செலம்பு இருக்கோ அத்தனை விதமான செலம்பையும் கத்த வேணாம் குறுக்க வேணா வந்தா குறுக்கு ஒடிஞ்சு போயிரும் பார்த்து பண்ணிக்கணும் அங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன் அதுக்கப்புறம் என்ன பண்றேன் ஒவ்வொன்னா செய்யறேன் ஒவ்வொன்னா செய்யறேன் ஒன்னும் இந்த எனக்கு ஒன்னும் வேற வேலை இல்லை யாரோ சொன்னாரு அது வழக்குன்னு எனக்கு தேர்தல் ஆறாவது ஏழாவது கடமை தான் முதல்ல உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது அழைக்க மாட்டான் செய்தி போட மாட்டான் அண்ணே என்னை கிள்ளிட்டான் அண்ணே என்னையை நோண்டிட்டான் வரல இருபத்தி நாலு மணி நேரமும் புத்தகமும் நான் இருப்பான் பக்கத்துல ஒரு ஏடு இருக்க ஒரு பேனா இருக்கு நான் பாட்டுக்கு எழுதுவேன் மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு வந்து வந்து பூராப்பையிலும் கொண்டு எடுத்துடுவேன் இப்பவே கேக்குற கேள்விக்கு பதில் இல்ல அந்த காவலர் கெஞ்சுவாரு ஐயா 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 நீங்க கொஞ்சம் தூங்கிட்டியா காலையில எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஏயா அப்படின்னு காலையிலயும் படிக்கணும் இப்பவும் படிக்கணும் உங்களுக்கு தூக்க வருதுன்னா அப்படி ஓரமாக அங்க போய் இருந்து தூங்குங்க ஒரே ஒரு காவலரை எனக்கு போடுவோம் அவரே மேல அந்த அவருக்கு வேற ஆள் இல்லைல்ல ஐயா ஐயா நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் இல்லைங்க என்னை பத்த தாயோட இப்படி எல்லாம் கருணையா ரொம்ப அன்பா

இப்ப நான் என் தம்பியில் முடிவு தீ குளிக்கிற போராட்டம் பேர் வந்துடும் பல பேரும் அதனால கல் சாப்பாடு இந்த இருக்கிற நெருக்கடி அச்சுறுத்தலை போக்கத்தான் இந்த கல் இறக்கிற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன் அவங்க கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்பட இருக்கிறவங்கிறத நீ கவனத்துல பயப்படாத ஒண்ணுக்குமே எப்படாதா அதிகபட்சம் போனா இன்னும் பத்து மாசம் ஆடுவான் இரண்டாயிரத்தி இருபத்தி படைப்பம் புதிய அரசியல் வரலாறு என்று வர அதே விவசாயி விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்ல சின்னமா நீ என்ன தேட வேண்டியது இல்ல சின்னத்திலே நான் தான் இருக்கேன் அவனுக்கு தெரியல சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான் சீமான வரைஞ்சு கொடுத்துக்கா தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்க அவனுக்கு இப்ப தான் ஐயா அவர் தானே என்னது இது என்னது சீமான் சின்னம் சீமானே தான் சின்னம் அதனால எப்படியாவது ஓட்ட போட்டு வெளில விட்டுறேன் புரியுதா முருகனே எங்க கூட கொட்டிய நீல் இருக்கா முருகன் சிவன் சிவன் அப்புறம் எங்க மாயன் திருமால் பெருமாள் ஏன் பின்னாடிதான் ஏன் கேள்வி பேர நான் தான் இருக்கேன் அவனுக்கு ஏவனும் வரமாட்டான் யாவனும் வரமாட்டான் உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது அதனால தாய்வு செய்து இந்த பாருங்க எங்க எங்க அப்பா பாருங்க எத்தனை ஆண்டுகளா எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு போராடுறாங்கன்னு பாருங்க அவர் அவர் கண்ணுக்கு முன்னாடி குள்ளைகள் நாங்க வென்று வந்து கால திறக்குறான் அவர் கையால திறக்கிறான் எ எவனா வரான் பாரு மூடுறோம் டாஸ் மார்க்கா அதையும் அவர் கையாலே மூடுவான் பனை தென்னை வாரியத்துக்கு தம்பி பாண்டியன் தலைவரா போடுறான் ஆடுறா அடுறா பாத்துக்கிறோம் நானுச்சு ஏ ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய் அமெரிக்கா உலக நாடு இல்ல கருப்பட்டிக்கு அலைறாங்க உற்பத்தி இல்ல நாம வர்ற பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம் வாழ்விடத்துல அரசு வேலையை கொடுக்கிறோம் படிச்சவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை பாய் விண்ணுதல் நார் விண்ணுதல் கொட்டான் விண்ணுதல் கார்பட்டி செய்தல் நாட்டு சக்கரை செய்தல் பணம் கற்கண்டி செய்தல் எல்லாம் அந்த இடத்துல தொழிற்சாலை எங்கேயும் கவர்மெண்ட் வேலை அரசு வேலை நீ வெளியில வர வேண்டியது இல்ல அவாழ்விடத்துல வேலை தர அண்ணன் நீ என்னை வெல்ல விட்டு வெல்ல விட்டு நான் பயன்படுத்தி காட்டுற மாதிரி நீ என்னென்ன வேலை செய்யறேன்னு பாரு மண்டை முழுக்க கனவு ஒன்னே ஒரு ஓட்டை ஒரு ஓட்டை போட்டு விட்டு மீதிய நான் பாத்துக்கிறேன் அதனால பயப்படாத பயப்படாத கள்ள குடிக்க ஊக்கப்படுத்துறாரு நேய் ஒரே களிதாடா கள்ள குடிச்சு செத்தமே ஒருத்தனை சொல்றா சொத்தம் விட்டு வித்தவன நாங்க போயிடறோம் ஒரு முறை கள்ள குடிச்சு பாடுறா இப்படி மினு மீனு திம்ரா இருக்குண்டா திமுறா இருக்கு அந்த இது குடல் செத்து போச்சு ஈரோக்கோ அழுகி போச்சு இந்த இது ஆர்கான் செத்து போச்சு ஒரு அளவு இருக்காது எல்லாம் தெம்பாயிரும் அதனால கல் என்ற சொல்லை ஒழிப்போம் நம்ம மூதாதை கல் உண்டாமைன்னு பாடிட்டாங்கிறாங்க அவன் எல்லாம் பாடினான் புலால் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கான் அவன் சொல்லியிருக்கான் எல்லாம் அவனே தான் சொல்லியிருக்கான் கொல்லான் அவனை வந்து எல்லா உயிர்களும் கைவிப்பி தொழும் புலால் உண்ணாம இருக்கிறவனே அவனே சொல்றான் அவன் என்ன சொல்றான் குளையில் கொடியோரை வேந்தருத்தல் பயங்குள் களை கட்டங்களோடு நேருங்கிறான் அரசனுக்கு துரோகிகளை போட்டு தல்றது ஒரு கலை எடுக்கிறதுக்கு ஜமமிடாங்கிறான் அதனாலதான் பாலையர் சுத்தம் பல வேற கலை எடுக்க அதனால அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது சிறை என்றால் நிறை தடை என்றால் உடை எதையும் தகர்க்கும் தமிழர் பெரும் படை அதனால தைரியமா இருக்கு கவலைப்படாம இரு ஒவ்வொன்னா செய்யறோம் ஒவ்வொன்னா செஞ்சு விடுறோம் எதாவது இருக்கோ எதிர்த்து போரிட்டு நொறுக்குவோம் அப்ப என் தம்பி கூட சொன்னா வன பாதுகாப்பு சட்டம் நம்ம மேல்முறையீடு செய்யலாம்னா இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிற பெரிய ஆமா அதெல்லாம் மேய கூடாதுன்னு சிக்கலாயிரும் நீதிமன்றம் சொல்லிடுச்சு நீதிமன்றம் சொல்லிடுச்சு எந்த மன்றம் சொல்றது நான் கேட்க தயாரில்லை எங்கள் மக்கள் மன்றம் சொல்றதா எங்களுக்கு முக்கியம் நீதிபதி சொல்லிட்டாரு கடையில திறக்கலாம் நீதிபதி சொல்றாரு சக்கர வாகனத்துல எழுநூறு லாரியில இருந்து மலையை வெட்டி எடுத்துட்டு போகலாம் கேரளாவுக்குன்னு நீதிபதி தீர்ப்பு சொல்றாப்ல ஏற்க இது நீதியா நீதியா அப்ப அநீதிக்கு எதிராக புரட்சி செய்ய அநீதியை துணிந்து எதிர்த்து அச்சம் கொள்ளாமல் நாயகம் அவர்கள் நமக்கு அநீதியை கண்டு அச்சம் துணிந்து எதிர்த்து போராடின ஒரு போராளி நம்ம இடத்தில் இருந்தான் புரட்சியாளர் பழனி அவனுடைய பிள்ளைகள் நாம் துணிந்து அநீதியை எதிர்த்து போராடுவோம் அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் தொடர்ந்து தொடர்ந்து சகித்துக் கொள்கிறான் தொடர்ந்து கொள்கிறவன் அடிமையாகிறான் நாம் அடிமையாக தயாராக இல்லை அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம் கிளர்ந்து எழுவோம் நம் உரிமை கல் நம் உரிமை கல் நம் உணவு விரும்பி உண்போம் எதை பற்றியும் கவலைப்படாத அண்ணன் சொன்னா ஏதாவது பிரச்சனை வெள்ளட்டும் என்னடா இது யாரையாவது பாரு இங்க ரெண்டு みんなみんな。